கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக மன்றாடுகிறேன். பாருங்கள், இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். பஞ்சத்தின் கொடுமையினால் எங்கள் தோல் அடுப்பங்கரையை போல் கருத்து போயிற்று. பிரியமானவர்களே, இங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியத்தை கவனித்து பாருங்க. வாழ்க்கையில் எங்களுக்கு வருகிற நெருக்கம், எங்களுக்கு வருகிற ஆசீர்வாத குலைச்சல் எங்களை மனமடிவாக்குகிறது. சாப்பிடுவதற்கு ஆகாரம் இல்லாமல் கொடுமையான பஞ்சத்திற்குள்ள இல்லாமைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் திருப்தியாக சாப்பிட முடியாமல் எங்கள் ஆகாரத்துக்கு வழி இல்லாமல் தவிக்கிறதினால் எங்கள் தோள்கள் எல்லாம் அடுப்பங்கரையில இருக்கிறதை போல கருகருத்திருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்க. பிரியமானவர்களே, எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கிறது இல்லை. சில ஜனங்கள் படுகிற துன்பத்தையும் வேதனையும் வெளியே சொல்ல முடியாது. கடந்த நாட்களில் நான் நாசரேத்து தேவாலயத்துக்கு போகும் பொழுது ஒரு கணவன் மனைவி அங்கே ஆலயத்துக்கு முன்பு உள்ள திண்டிலே அமர்ந்திருந்தார்கள். எனக்கு நன்கு தெரிந்தவர்கள், என் மனைவியின் ஊரை சார்ந்தவர்கள். ஆகவே என்ன ப்ரேயர் பண்ண வந்தீங்களா என்று சொல்லி அவர்களிடத்தில் விசாரித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாண்ணே, வேற வழி இல்லை, எங்கேயாவது ஓடிடலாம் போல தோணுது அப்படின்னு சொல்லி அந்த கணவர் சொன்னார். என்ன பிரதர், தேவ சமூகத்துக்கு வந்துட்டு புலம்புறீங்க, கர்த்தர் உங்கள் கண்ணீரெல்லாம் துடைப்பார், கவலைப்படாதீங்க. ஜெபிக்க வந்துட்டீங்களா, ஆலயத்துக்கு வந்துட்டீங்களா, கணவன் மனைவியை தேடி வந்துட்டீங்களா, நிச்சயமாக கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்னேன். சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை, நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எனக்கு தெரியாமல் என்கிட்ட கேட்காம என் மனைவி ஒரு ஆள்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கிட்டா. இப்போ அவர் வந்து உடனே பிடிச்சபடியில் தானு கேட்காரு, கொடுக்கறதுக்கு வழி இல்லை பிரதர். எவ்வளோ வாங்கினீங்கன்னு? 20,000 ரூபானாரு. அவ்வளோந்தானே, அது கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வாருன்னு. உடனே சொன்னார், இன்னொரு பெரிய வேதனை அப்படின்னார். என்னையா அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, எனக்கு பேங்கில் பாஸ்புக் கிடையாது, அதனால் என் நகையை தரேன், எனக்கு கொஞ்சம் பேங்கில் வச்சு பணம் வாங்கி தாயேன்னு கேட்டாங்க. நல்லா தெரிஞ்ச அக்கா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தானேன்னு சொல்லி நான் நம்பிட்டு அவங்க தந்த நகையை கொண்டு போய் பேங்கில் என் பேரில் வச்சு பணம் வாங்கி கொடுத்தேன்.
ஒரு வாரம் கழித்து வந்தாங்க, என் நகையத்தான்னு கேட்டாங்க. அப்போ எக்கா, நான் உங்களுக்கு பேங்கில் வச்சு பணம் வாங்கி கொடுத்தேன்ல, நீங்கள் பணம் தாங்க, நான் நகையை திருப்பி தரேன்னு சொன்னால், அவங்க சொல்கிறாங்க, நீ என்கிட்ட எங்கே பணம் தந்தா, ஏதோ கல்யாண வீட்டுக்கு போகணுன்னு தானே நகையை கேட்டா, இப்போ எனக்கு நகையை திருப்பி தருவியா மாட்டியான்னு கேட்காங்க. என்ன பண்ணேன்னு தெரியல. நான் அவங்கக்கிட்ட, நீங்கள் என்கிட்ட சும்மா நகை தரல, பேங்கில் வச்சு தான் பணம் வாங்கி தர கேட்டீங்க அப்படின்னு சொன்னேன். ஏற்றுக்கிடவே மாட்டேன்ட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ போலீஸ் எங்களை மிரட்டுறாங்க. வாழ்க்கையை வெறுத்து போச்சுன்னாங்க. யோசித்து பாருங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். ஒரு மனுஷனுக்கு உபத்திரம் வந்துச்சுன்னா தொடர்ந்து வரும், சொல்ல முடியாது. அதில் தான் நிறைய உலக மனிதர்கள் தற்கொலை பண்ணிடுறான், ஊரை விட்டே ஓடிடுறான், கிறுக்கு பிடிச்ச மாதிரி மாறிடுறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவ சமூகம்தான் அடைக்கலம். அல்லேலூயா. அந்த கணவன் மனைவி தேவ சமூகத்துக்கு வந்து அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை சொல்லி ஜெபித்து விட்டு வந்தேன். பிரியமானவர்களே, இதைத்தான் இங்க தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பஞ்சத்தின் கொடுமையினால் எங்கள் சரீரத்தில் இருக்கிற தோள்கள் எல்லாம் அடுப்பங்கரையை போல கருத்திருக்கிறது ஐயா. பஞ்சம், இந்த பூமியில வாழ முடியல, சாப்பிட முடியல, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. நிறைய குடும்பத்தை நான் ஊழியத்தின் பாதையில பார்த்துருக்கிறேன். மாச சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்க அப்படியும் வாங்கி வட்டி கடைக்காரன்ட்டு கொடுப்பாங்க. என்னென்னா, ஐயா அவர்கிட்ட ஒரு 5000 வாங்கினேன் ஐயா, அதை அடைக்கணும், வட்டியோடு சேர்த்து அடைக்கணும். பாருங்க, இங்கே வாங்கி அப்படியே இங்கே கொடுக்குறோம், மறுபடி கடன் வாங்குறோம், இங்கே வாங்கி கொடுக்குறோம், மறுபடி கடன் வாங்குறோம். 1 2 இல்லை, நிறைய குடும்பங்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல் வார்த்தை சொல்லுகிறார். தேவ சமூகத்துல பெருமூச்சோடு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படும். சோர்ந்து போகாதீங்க, உள்ள உடையாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்களும் தேவனுடைய கண்களில் தயவை கிருபையை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் எப்பொழுதும் நிரந்தரமா உங்க வாழ்க்கையில பஞ்சத்தை கட்டளையிட மாட்டார். நீங்க வேதத்துல வாசித்து பாருங்க, நன்மை செஞ்சதுனாலேயோ தீமை செஞ்சதுனாலேயோ இல்லை, ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையினால இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைத்தனத்துல இருக்காங்க. யோசித்து பாருங்க, ஒரு வருஷம் அடிமைத்தனம் இல்லை, 4 தலைமுறையே அடிமைத்தனத்துல இருக்குங்க. அப்போ நிறைய பேர் பிறந்ததும் அடிமைத்தனத்துல பிறந்திருப்பான், இறந்ததும் அடிமைத்தனத்துல இறந்திருப்பான். அவன் வாழ்க்கையில விடுதலையே இல்லாம இறந்திருக்கான். யோசித்து பாருங்க. அப்போ தேவன் சில நேரத்துல தம்முடைய ஜனங்களை கூட அப்படி ஒரு பாதையில நடத்துறார். அதனால நீங்களும் நானும் இந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறது போல தேவனிடத்துல இரக்கத்துக்காக ஜெபித்தோம்னா நமது வாழ்க்கையில எப்பொழுதாகிலும் அந்த சிறையிருப்பை மாற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், நான் கடந்து வந்த பாதை என்னுடைய 10வது வயசிலிருந்து என்னுடைய 33வது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட 23 வருஷங்கள் ஆசீர்வாதம்னா என்னன்னு தெரியாது, சந்தோஷம்னா என்னன்னு தெரியாது, சமாதானம்னா என்னன்னு தெரியாது. ஒருவேளை கடந்து வந்த பாதையை சொன்னா கண்ணீர் வந்துடும். ஆனா தேவ சமூகத்தில் கிடந்த அந்த 23 வருஷம் அழுதது, ஜெபித்தது, மன்றாடினது, உபவாசித்தது, காத்திருந்தது என்னை கைவிடலை, வெட்கப்படுத்தலை. 33வது வயதுக்கு பிறகு கர்த்தரின் சிறையிருப்பை திருப்பி ஆசீர்வதித்தார். அந்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் தோள்கள் கருத்து போயிருந்தாலும் அதை மாற்றுவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். யாரெல்லாம் பஞ்சத்துக்குள்ள, நெருக்கத்துக்குள்ள, தரித்திரத்துக்குள்ள, உபத்திரவத்துக்குள்ள இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து கை தூக்கி விடுவீராக. உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே, அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.